ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நாற்பதாவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தாவே, என்னை விடுவித்தருளும். கர்த்தாவே, எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும்.
தாவீது தன்னுடைய நாட்களிலே மிகப்பெரிய ஒரு இக்கட்டில் அகப்பட்டிருந்த பொழுது கர்த்தரை நோக்கி ஒரு அவசர விண்ணப்பத்தை ஏறெடுத்தார். அதுதான், கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும் என்று நாம் வாசிக்க கேட்டது. அவர் தன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையை குறித்து விவரிக்கின்ற பொழுது இதற்கு முந்தின வசனத்திலே சொல்லுகிறார், எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, ஏராளமான தீமைகள் என்னை சுற்றி நின்று கொண்டிருக்கிறது என்பது அதனுடைய பொருள். தொடர்ந்து சொல்லுகிறார், என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்தது, நான் நிமிர்ந்து பார்க்க கூடாதிருக்கிறது, அவைகள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறது, என்னிடத்திலே வந்து போன தவறுகள் எனக்கு தீங்காக வந்திருக்கிறது, அவைகள் என் தலைமயிரை பார்க்கிலும் எண்ணிக்கையிலே அதிகமாயிருக்கிறது, இவைகளின் நிமித்தம் என்னால் நிமிர்ந்து பார்க்க கூடாதிருக்கிறது என்கிறார். நிமிர்ந்து பார்க்க கூடாதிருக்கிறது என்பதன் பொருள், நான் தலை கவிழ்ந்து நடக்கிறேன், என்னால் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடாத அளவுக்கு, பிறரை பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏராளமாய் என்னை சுற்றி இருக்கிறது, இவைகளினால் என் இருதயம் சோர்ந்து போகிறது என்றும் சொல்லுகிறார். இந்த சூழ்நிலையிலே தான் கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும் என்று வேண்டுதல் செய்கிறார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு காரியம் நமக்கு ஒரு வேதனையும் வருத்தத்தை உண்டாக்கும் பொழுது நாம் எவ்வளவாய் துடித்து விடுகிறோம். நம்மால் பிறருக்கு முன் நிற்க முடியாத அளவுக்கு ஒரு அவமானம் வருகின்ற பொழுது நாம் எவ்வளவாய் தவிக்கிறோம். தாவீதுக்கு அநேகம் அவமானங்கள் வந்து தலை நிமிர்ந்து நிற்கக்கூடாத அளவுக்கு அவர் வருத்தப்பட்ட நேரங்களிலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். நமக்கு இருக்கிற அநேக பிரச்சனைகளுக்கு நம்மால் தீர்வு காண முடியாமலும், நம்மால் சுமக்க முடியாமலும், நம்முடைய இருதயத்திலே தாங்க முடியாமலும் நாம் தவிக்கலாம். அதே நேரத்திலே நமக்கு உதவி செய்கிறதற்கு கர்த்தர் இருக்கிறார். இப்படி அநேகம் வேதனைகளை சந்திக்கிற சிலர், கர்த்தரிடத்திலிருந்தும் எனக்கு பதில் உண்டாகவில்லையே, ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ, இனி இதிலிருந்து நான் மீண்டு வர முடியுமா, இப்படி பல நம்பிக்கையற்ற எண்ணங்களினாலும் கேள்விகளினாலும் அநேகர் தவறான முடிவுகளுக்குள்ளேயும் சென்று விடுகிறார்கள். நன்றாக நாம் புரிந்து கொள்ளுவோம், நம்மால் கூடாதது நமக்கு செய்யும்படிக்கு நம்முடைய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். தாவீது கர்த்தரிடத்திலே கேட்டது போல, கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும் என்று அவசரமாக கர்த்தரிடத்திலே நம்பிக்கையோடு கேட்போம். தாவீதுக்கு உதவி செய்த ஆண்டவர் ஆத்திரமாய் வந்து நமக்கும் உதவி செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையிலே தலை நிமிர்ந்து நிற்கக்கூடாத அளவுக்கு, இருதயத்தினாலும் தாங்க முடியாத அளவுக்கு வேதனைகளையும் வருத்தங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் சகாயம் பண்ண தீவிரிக்கும்படியாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். அவர்கள் சிக்குண்டிருக்கிற பிரச்சனைகளிலிருந்து கர்த்தர் அவர்களை விடுவித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். காலை வேளையில எங்கள் ஜெபங்களை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.